சுவிட்சர்லாந்தில் சம்பவித்த கோர விபத்தில் ஈழத்தமிழ் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு போலீசார் உறுதியளித்துள்ளனர். சூரிச் மாநிலத்தின் பிஃபாஃபிகான் பகுதியில் நேற்று அதிகாலை வாகன விபத்தில் 53 வயதான விநியோக வாகன ஓட்டுநர் உயிரிழந்ததாக போலீசார் அறிவித்தனர். திருகோணமலையைச் சேர்ந்த 53 வயதான முன்னாள் சுகாதார பரிசோதகர் ஆனந்த ஜோதி என்பவரே உயிரிழந்துள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். கெம்டால் ஸ்டாரஸ் எனும் பகுதியில் வீதியிலிருந்து விலகிய வாகனம் மரம் ஒன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மரத்தில் மோதியமைக்கான காரணம் இன்னும் தெளிவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த அனர்த்தம் காரணமாக ஆனந்த ஜோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து தொடர்பில் அதிகாலை 4:30 மணிக்கு போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. உடனடியாக வந்த அவசர உதவியாளர்கள் அந்த நபர் தனது வாகனத்தில் மயக்கமடைந்திருப்பதை கண்டனர். துணை மருத்துவர்கள் வரும் வரை அவர்கள் முதலுதவி அளித்தனர். எனினும் உயிரிழந்துள்ளதாக மருத்துவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். உயிரிழந்த நபர் விநியோக வேனில் ஃபெரால்டோர்ஃபில் இருந்து ஃபிஃபாகான் நோக்கி தனியாக ஓட்டிச் சென்று கொண்டிருந்த நிலையில் விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்துக்கான காரணம் குறித்து கண்டோனல் போலீசார் மற்றும் அரசு ஓபர்லேண்ட் வழக்கறிஞர் அலுவலகம் விசாரித்து வருகின்றனர். விபத்து காரணமாக கெம்ப்டால் ஸ்டாரஸ் காலை 8 மணி வரை இரு திசைகளிலும் வீதி மூடப்பட்டது. ஃபெரால்டோர்ஃப் தீயணைப்பு துறையின் போக்குவரத்து கட்டுப்பாட்டு பிரிவுகளால் மாற்றுப்பாதை அமைத்து கொடுக்கப்பட்டன.